ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel Samaipom Rusipom. இன்றைக்கி கடலை பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி கப்பில் ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்துருந்தேங்க. கடலை எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வறுத்த நிலக்கடலை இருந்துச்சுன்னா நீங்கள் அதவே எடுத்துக்கலாங்க. எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதுலேயே எல்லாமே அளந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதோட தோல்லாம் நீக்கிட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா காற்று அதிகமாக இருக்க இடத்துல வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தோல்லாம் ஈஸியாக வந்துடுங்க. பாருங்கள், கடலை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு கப் நிலக்கடலைக்கு ஒரு கப் துருவின வெல்லம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி எடுத்திருந்த வெல்லம் வந்துட்டு ஆர்கானிக் வெல்லம்ங்கிறதுனால இந்த மாதிரி கலர் கருப்பாக இருந்துச்சுங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மிஸ்டர் விவசாயி அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். இது ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லைங்க, பர்சனலாக நான் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சரி ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து இன்னுமே நிறைய ஆர்கானிக் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லாம் சேல் பண்ணுறாங்க. தேவைப்படுச்சுன்னா நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். அவங்களோட லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கீழே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். ஒரு கப் துருவின வெல்லத்துக்கு கால் கப் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா காய்ச்சிக்கலாங்க. நம்ம இன்றைக்கி செய்கிற பர்ஃபியோட டேஸ்ட் வந்துட்டு நம்ம எடுக்கிற வெல்லத்தோட டேஸ்ட்லேயும் கடலையோட டேஸ்ட்லேயும் தாங்க இருக்குது. அதனால் நல்லா தரமான கடலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பர்ஃபியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அதில் தூசிலாம் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சிட்டு அதுக்கப்புறமா காய்ச்சிக்கோங்க. வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்த இந்த வெல்லத்தில் வந்து தூசிலாம் எதுவுமே இல்லைங்க, சுத்தமாக இருந்ததுனால நான் அப்படியே டேரெக்டாக காய்ச்சிக்கிறேன். பாகுப்பதம் வந்துட்டு நமக்கு உடையிற பதம் வேணுங்க. அப்போ தான் பர்ஃபி வந்து நல்லா மொறுமொறுப்பாக வரும். பாகுப்பதம் சரியாக வரலன்னா பர்ஃபி வந்து மொறுமொறுன்னு வராதுங்க. இந்த மாதிரி நல்லா திக்காயிருச்சுன்னா ஒரு கப்பில் தண்ணி வச்சுட்டு பாகுப்பதம் செக் பண்ணி பாருங்கள். பாகை வந்து கறியும் விட்டுறாதீங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரைஞ்சிருச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். பாருங்கள், பாகுப்பதம் செக் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து உருட்டு பதங்க. நமக்கு இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய உடையிற பதம் தான் தேவை. உருட்டு பதம் வந்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி உடையிற பதம் வருங்க. இதுதான் கரெக்டான பதம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, கறியை விட்டுறாதீங்க, டேஸ்ட் வந்து மாறிடும். கடைசியாக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம வறுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க கடலையே இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே ஒரு கப்பில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேங்க. அந்த கப்புக்கு மாற்றிடலாம். உடனேவே மாற்றிடணுங்க, அப்படி இல்லைன்னா கட்டி ஆயிரும். ஒரு ஸ்பூன்லேயும் கீழே நெய் தடவி வச்சுருக்கேங்க. அந்த ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கப்பில் ஸ்பூனில் எல்லாமே ஸ்டார்டிங்கில் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போதே நெய் தடவி வச்சுக்கோங்க. அப்போ தான் எடுத்து ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பீஸ் போட்டு விட்டுருங்க. பீஸ் போட்டுட்டு வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடலாங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பர்ஃபி எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. எவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த பர்ஃபியை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.